நாளைக்கு கண்டிப்பாக எனக்கு நான் சீக்கிரமே போயிட்டேன்னா நாங்கள் போயிட்டு ஏதாவது ஒரு மூலையிலேருந்து ஒரு அரை மணி நேரமாக live போடுறேன். எல்லோரும் பாருங்கள். அதான் அங்கே டவர் கிடைக்குதா என்னன்னு தெரியல. இதில் இங்கே நம்ம மணப்பாறையில் இருந்தோன்னா 5G கிடைக்குது. அங்கே போனோம் அப்படின்னா 4G தான் கிடைக்குது. நமக்கு 4Gனா 5Gனாலே ஒன்றுமே வராது, இன்னும் 4Gனா சுத்த மோசம். சரி, நம்ம நாளைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு 7 மணிக்கு மேலே கொஞ்சம் 7 மணிலேருந்து ஒரு 8:30 மணி வரையும் எதிர்பாருங்க. அப்படி இல்லைன்னா பார்க்க வேணாம், நீங்கள் வேலையை பாருங்க. 7 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே ஒரு வேளை போட்டாலும் போடுவேன். சரி, மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. வேல்முருகன் அண்ணா நல்ல செய்தி சொல்லுங்க சகோதரி. நம்ம படத்துல நடிக்க போறோம் வேல்முருகன் அண்ணா, அதுதான் எனக்கு நல்ல செய்தி. அது ஃபர்ஸ்ட் நம்பர் கூட. சரி செல்வகுமார்மா. முருகன் சகோசம் அனைத்து பாசமான உறவுகளுக்கும் சிறந்த வல்லுநர்கள் காமெடிக்கும் காமெடிக்கு காமெடி, கவிதைக்கு கவிதை அனைத்திலும் திறமையானவர்கள். உங்க காமெடி அருமை சிஎஸ்எஸ் சொல்லியிருக்காங்க. சரி, அங்கே live போட்டால் உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா பண்ணுங்க பார்த்து. ஆமா கேர்சுமா, அவங்க ஏதாவது சொல்லிட்டு ஐயோ நான் கிளம்பலான்னு பார்க்குறப்ப 32 பேர் வர்றீங்க, நான் என்ன பண்ணுறது? ஏன்னா இல்லை அவங்க எதுவும் நம்மளை திட்டிடக்கூடாதுல்ல, நம்மளே ஒரு குட்டி ரோலில் பண்ணுறோம், ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அது வேற பயம். உங்களுக்கு கண்ணு சுத்தமாகவே தெரியலப்பா, எரியுது. உங்கள் குரல் அழகா இருக்கு, ஒரு பாடல் ஒன்று பாடுங்க. சரி, 19 பேர் வந்துட்டாங்க, நான் கிளம்புறேன். அப்பனா live வரீங்களா? பிரபுதேவாமா கண்டிப்பாக நாளைக்கு காலையில் ஒரு வேளை வந்தாலும் வருவேன். வருவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கொஞ்ச நேரம், ஏன்னா வாட்ச் ஹவர்ஸே சுத்தமாக இல்லை. நிறைய பேர் வந்தாங்கன்னா கம்மியான டயத்தில் போட்டாலும் நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் வரும். நிறைய நேரம் போட்டு ஒரு 1000 பேர் கூட வரல, வாட்ச் ஹவர்ஸே இல்லை. ஹாய் முத்துமாரி, வாடி தங்கப்பில வணக்கம். பாடல் ஒன்று பாடிட்டு போங்க. யாது முறை அண்ணா, ஒரு சின்ன குட்டி பாட்டு சீக்கிரம் எழுது. ராஜா ராஜா மல்லியோ live வரல இன்னைக்கு. ராஜாமா என்ன எனக்கு பிடிச்ச பாட்டு பாடலாம். அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லை. அது என்ன பாட்டு? ஃபர்ஸ்ட்ல என்ன வரும்?
அன்புக்கடல் ஆழமென்ன அல்லல்கள் தந்து வருகிறேன்.
ஃபர்ஸ்ட்ல என்ன வரும்? அதே ஃபர்ஸ்ட்ல என்ன மாமா வரும்?
நன்றி சொல்ல உனக்கு.
அந்த ஒன்று இடையில வரும்ல, சட்டுன்னு சொல்லுங்க ஒரு 4 லைனு. இன்னைக்கு வரல பிரபு தேவாமா தம்பி, பிரபு தேவாமா நாளைக்கு தான் ஒரு வேளை வந்தாலும் வருவேன்.
யாரும் நன்றி சொல்ல
சொட்டர் பாலானி வாங்கினது பாடுங்க. என் வெயிட்டிங். ஏதாவது ஒரு லைன் சொல்லுங்க மாமா.
என்ன வங்கக்கடல் ஆழம் என்ன வல்லவர்கள் கண்ட அதான் பாட்டு வரும்.
ஆ, வங்கக்கடல் ஆழமேன.
ம்.
அதை கொடுங்க உங்க செல்லில் ஒரு 4 லைன்.
என் செல்லு சார்ஜ் இல்லை, ஆஃப் ஆகிடுச்சு. அதனால சார்ஜ் இல்லை.
வங்கக்கடல் ஆழமேன வல்லுனர்கள், வல்லுனர்கள் தானே?
தெரியலையே.
வங்கக்கடல் ஆழமென்று வள்ளுவர்கள், வள்ளுவர்களா? ஐயோ, பாட்டையே கொலை பண்ணிட்டேனே.
என்ன?
வங்கக்கடல் ஆழமென வல்லுனர்கள் கண்டதுண்டு, அன்பு கடல் ஆழம் யாரும் கண்டதில்லையே. என்னுடைய நாயகனை ஊர் வணங்கும் நல்லவனை, உன்னுடைய அன்பு கந்த வானம் இல்லையே. எனக்கென வந்த தேவதையே, சரி பாதி நீ அல்லவா. இனிமேட்டுக்கு அந்த பாட்டுன்னே இனிமேல் லைஃப்ல கேட்க மாட்டாங்க என்கிட்ட. அப்படிதானே? சரி வைக்கிறேன். இந்த யாது முறை என்ன எங்க போச்சுன்னே தெரியல, எங்கோ போயிருச்சு. தங்கச்சி தாயே போயிட்டு வரேன். இன்னைக்கு அண்ணனை திட்டுறாங்க தெரியுமா? ஏன் சண்முகனை யார் திட்டுறா உங்களை? நான் எப்ப திட்டினேன் உங்களை? நன்றி சொல்ல உனக்கு அந்த பாட்டு தானே? அந்த பாட்டு தான். யாது முறை ஒரு 4 லைன் எழுதுன்னு பாக்குறேன், எழுதவே மாட்டேங்குது. தூங்க போயிடுச்சு அது. சொல்லி இல்லை, எவ்வளோ நேரம் ஆச்சு? ஓ, இந்த கேஆர்சி எழுதியிருக்காங்களா? அடி அத்த மக ரத்தினமே ஆசையுள்ள பெண்மையிலே வராது அது. முத்தான முத்தே என்னோட சொத்தே அல்லாம கொல்லாம என்ன ஆசை. அந்த பாட்டு நான் ஜோடி கிளியங்க, அந்த பாட்டு சரியா வராதுப்பா எனக்கு.
ஏய்.
சரி வைக்கிறேன், போதுமா, தயவு செய்து பாட வேணாம். ஓகே, மிக்க சந்தோஷம். வளர்த்துட்டு நாளைக்கு நமோ நாராயணா.
போகிற பார்த்து.
உங்களிடமிருந்து விடைபெறுவது நான்.